இப்ப ஒரு எச்சரிக்கையை நம்ம விளங்கிக் கொள்ளணும். என்னன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பு செய்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல 2989ஆம் இலக்கத்துல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுது. எப்படி நாங்க சொல்றோம் ஆனா செய்யறோம் இல்லை. நிறைய பேர்கிட்ட இருக்கிற பழக்கம் இதுதான். அடுத்தவர்களுக்கு மார்க்கம் சொல்றது, அடுத்தவர்களுக்கு ஃபத்வா கொடுப்போம், அடுத்தவர்களுக்கு சொல்லிடுவோம். நம்மட வாழ்க்கை ஜீரோ, நம்மட வாழ்க்கை ஜீரோல இருக்கும். அப்படித்தானே? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய எச்சரிக்கையை பாருங்கள். அல்லாஹ் நபிகள் நாயகத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா நபியை பேச வைத்து சொல்கிறான். எப்படி? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நாளை மறுமை நாளில் ஒரு மனிதர் கொண்டு வரப்படுவார். ஃபயுல்கா ஃபின்னார், நரகத்தில் எடுத்து வீசப்படுவார், தூக்கி போடப்படுவார். அதாவது ஃபதந்தலிகு அக்தாபு பத்னிஹி, அவருடைய வயிற்றில் உள்ள குடலெல்லாம் வெளியே பாஞ்சிரும். ஒரு மனுஷன் நாளைக்கு மறுமை நாள்ல கொண்டு வரப்பட்டு நரகத்துல தூக்கி போடப்படுவார். அவருடைய குடல் வெளியே வந்துரும், வயிற்றில் உள்ள வெளியே வந்தால் ஃபயதூரு பிஹா கமா யதூருல் ஹிமார், கழுதை அந்த காலத்துல இந்த எண்ணெய் செக் எடுக்கிறதுக்கு அது மாடை சுத்த வைப்பாங்களா இல்லையா? கழுதைகள் மாடுகளை பயன்படுத்துவாங்களா இல்லையா? ஒரு வட்டத்துக்குள்ளே சுத்துறதுக்கு எண்ணெய் எடுக்கிறதுக்கு செக்கு மாடுன்னு சொல்லுவோமே, இதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த எண்ணெய் எடுக்கிறதுக்கு செக்குல வந்து கழுதை சுத்துவது போல அவர் அவருடைய வெளியே விழுந்த குடலை சுத்தி கொண்டு நரகத்தில் வருவார், உலா வந்து கொண்டிருப்பார் என்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொன்ன உடனேயே ஃபயஜ்தமிஉ இலைஹி அஹ்லுன்னார், நபிகள் நாயகம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு போகிறார்கள், அவரை நரகவாதிகள் சூழ்ந்து கொள்வார்கள். நரகவாதிகள் அவரோடு அவருக்கிட்ட வருவாங்க, எல்லாரும் ஒன்றிணைஞ்சிருவாங்க. ஒன்றிணைஞ்சு ஃபயகூலூன், அவர்கள் கேட்பார்களாம், நரகவாதிகள் கேட்பார்களாம், யா ஃபுலான், என்ன மனிதரே, மாலக்க, என்னப்பா உனக்கு நடந்தது, உனக்கு என்ன நடந்தது? அலம் தகுன் தஅமுரு பில் மஅரூஃப், உலகத்தில் வாழ்கிற பொழுது நன்மைகளை நீதானப்பா ஏவி கொண்டிருந்தாய். உலகத்தில் வாழ்கிற பொழுது அல்லாஹ்வால் ஏவப்பட்ட, அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்பட்ட நன்மைகளை நீதானே சொன்னாய், நீதானே ஏவினாய், என்ன உனக்கு நடந்தது? வதன்ஹா அனில் முன்கர், பாவமான விஷயங்களை எல்லாம் நீதானப்பா உரைகள்ல உபன்யாசங்கள்ல என்னென்ன வழிவகைகள் எல்லாம் இருக்குதோ அதன் மூலம் பாவங்களை தடுத்து கொண்டிருந்தவன் நீதானே, நன்மைகளை ஏவி கொண்டிருந்தவன் நீதானே அப்படின்னு சொல்லி நரகவாதிகள் அவரை ஒன்று சேர்த்து கேள்வியாக சரமாரியாக கேள்வி கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஃபயகூல், அந்த மனிதன் அப்பொழுது சொல்லுவான், பலா, ஆம், நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், நான் தான் நன்மையை ஏவி கொண்டிருந்தேன், நான் தான் எல்லா நன்மைகளையும் உங்களிடத்துல பிரச்சாரமாக செய்து கொண்டிருந்தேன், எல்லா பாவங்களையும் நான் தான் தடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் என்ன செய்யல தெரியுமா? நான் வகது குந்து ஆமுரு பில் மஅரூஃப், நன்மைகளை ஏவக்கூடியவனாக இருந்தேன். வலா ஆத்திஹி, ஆனா அந்த நன்மையை நான் செய்யல, அந்த நன்மையின் பக்கம் நான் வரலையே, உங்களுக்கு சொல்றதோடயே நிறுத்தி கொண்டேனே. நான் உங்களுக்கு நன்மைகளை தொழுங்க, நோன்பு பிடிங்க, சதக்கா செய்யுங்க, ஜக்காத்து கொடுங்க, என்னென்ன நன்மைகள் எல்லாம் உள்ளனவோ அவைகள் அத்தனையும் நான் ஏவினேன். ஆனா நான் என்ன பண்ணல? வலா ஆத்திகி, நான் அந்த பக்கம் வரலையேப்பா, நான் நன்மை செய்யலையே. வ அன்ஹா அனில் முன்கர், பாவங்களை வெறுக்கத்தக்க தடுக்கப்பட்ட காரியங்களை ஆமாம் நான் தடுத்து கொண்டுதான் இருந்தேன். ஆனா என்ன பண்ணல? வ ஆத்திஹி, அதை விட்டு தவிர்த்து நடக்காம உங்களுக்கு என்னென்ன பாவங்களை எல்லாம் நான் தடுத்து இந்த பூமியில பிரச்சாரம் செய்தேனோ அதுல நான் கவனமா இருக்கலையப்பா. நான் அதை செய்து கொண்டிருந்தேன், செய்து கொண்டுதானே உலகத்துல வாழ்ந்தேன். அதனாலதான் எனக்கு இந்த நிலைமை என்று அந்த மனிதன் நரகத்தில் கேள்வி கேட்கின்ற ஏனைய நரகவாதிகளிடத்தில் சொல்லுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, அன்பிக்கினிய இஸ்லாமிய உறவுகளே, அல்லாஹுடைய இந்த மாபெரிய எச்சரிக்கையை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு லிம தகூலூன மா லா தஃஅலூன், நீங்க செய்யாதவற்றை எல்லாம் எதற்காக சொல்லுகிறீர்கள்? செய்யாதவற்றை எதற்காக மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்கிறீர்கள்? நீங்க செய்யல, உங்களை நீங்க மறந்துட்டீங்க. ஆனால் நீங்க என்ன பண்றீங்க? அடுத்தவர்களுக்கு நீங்க செய்யுமாறு சொல்றீங்க, அடுத்தவருடைய விடயத்துல மூக்க நுழைக்கிறீர்கள். நரகத்துல குடல் வெளியே வந்து சுட்டுகின்ற மனிதரை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை என்பதை நாங்க இன்னொருவரை பார்க்க தேவையில்லை. நமக்கு நாமளே இப்பொழுது முடிவெடுப்பதற்கு நாம் தகுதியாகி விட்டோம். நான் சொன்ன செய்தியில இருந்து இப்ப முடிவெடுங்க பார்ப்போம். நம்ம யார், நான் யார்? இவ சொன்ன விஷயங்களுக்குள்ள இருந்து நான் பாதுகாப்பு பெற்றுவனா? அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு தேட வேண்டாமா? அல்லாஹ்வுடைய எச்சரிக்கைகளில் இருந்து நம்ம தூரமாக கூடாதா? எவ்வளவு பெரிய பாவம் என்பதை புரிந்து கொண்டு வல்ல ரப்புல் ஆலமீன் என்னையும் என் குடும்பத்தாரையும் உங்களையும் உங்கள் குடும்பத்தார்களையும் இந்த மாதிரி பாதகமான பாவமான காரியங்களிலிருந்தும் அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையிலிருந்தும் தூரமாகி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் பாலிப்பானாக.